என் செல்ல குழந்தையே, ஆவணி மாதத்தினுடைய அமாவாசையின் விடியலில் என் பிள்ளை உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த தாயானவள் உனக்கான நல்ல செய்தியினை சுமந்து வந்திருக்கின்றேன். உனக்கான செய்தியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த செய்திகள் உன் செவி வந்து சேராமல் போய்விட்டது என்றாலும் அதற்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஏனென்றால் சில நாட்களில் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருக்கின்றவையெல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். இல்லை என்றால் என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன் அறியாமலேயே நடந்துவிடும். பிறகு நீ இதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை ஒரு நாள் வந்துவிடும். அன்றே நம் வாழ்க்கையில் நம்முடைய வேண்டுதல்களையோ நம்முடைய விருப்பங்களையோ நிறைவேற்றி இருக்கலாமே, நாம் செய்த தவறினால் நாம் எல்லாவற்றையுமே இழந்து விட்டோமே என்று எண்ணி அன்று நீ வருந்த வேண்டிய சூழ்நிலை உனக்கு வந்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உருவாகாதபடி உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் அம்மா உனக்கு சரியாக தந்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு நல்ல நாட்களாக இருந்தாலும் அந்த நாளில் நீ என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதனை நான் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கான காரணம் அந்த நாளில் உனக்கான பலன்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உனக்கான வாழ்க்கையை நீ முழுமையாக பெற்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தான். அதையன்றி வேறு எந்த ஒரு நோக்கமும் உன் தாயானவள் எனக்கு கிடையாது. தெய்வங்களை வணங்கியே தீர வேண்டும் என்றோ, நீ வணங்கவில்லை என்றால் உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்றோ அம்மா ஒரு நாளும் உன்னிடத்தில் சொன்னது கிடையாது. எந்த ஒரு பிள்ளை தன்னுடைய முயற்சியையும் உழைப்பையும் நம்பி வாழ்கின்றதோ அந்த பிள்ளை தான் நினைத்ததை எல்லாம் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதித்துவிடும். உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களுக்கு தெய்வத்தின் துணை ஒரு நாளும் தேவைப்படுவது கிடையாது என்பதுதான் நிஜம். அதனால் செய்வதை சரியாக செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை நீ பெற்றுக்கொள். என் பிள்ளையே, இந்த தாயானவள் இன்று இந்த அமாவாசையில் உனக்கு சொல்ல வந்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நீ எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அமாவாசை நாள் என்றால் என்ன? இந்த அமாவாசை நாளில் உன் இல்லத்திற்கு யார் வருகின்றார்கள்? என் பிள்ளையே, அமாவாசை நாட்களில் தெய்வங்களை வணங்குவதற்கு உகந்த நாள்தான் என்றாலுமே இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் இறந்து போனவர்களை நினைத்து அவர்களை வழிபடுவதற்கு உரிய நாள். மாத மாதம் ஒரு அமாவாசை திதி உனக்கு வந்தாலும் என் பிள்ளையே, ஆடி அமாவாசை உனக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதுபோல தை அமாவாசையிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக நீ அவர்களை வழிபடலாம். மற்ற மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகளில் அவர்கள் உன் இல்லத்திற்கு வருவார்கள். நீ பெரிதாக அவர்களுக்கு படையலிட்டு எதையுமே செய்யவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் அவர்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி ஒரு சொம்பு நிறைய நீரை வைத்தாவது நீ வழிபட வேண்டும். என் பிள்ளையே, மற்ற நாட்களில் எல்லாம் அவர்களை நினைத்து மனம் வருந்துகின்றாய். இந்த நாளில் நீ இதை அவர்களுக்கு செய்யும் பொழுது அவர்களும் உன் இல்லத்திற்கு வந்துவிட்டு செல்வார்கள். மனநிறைவோடு இருப்பார்கள். நீயும் அவர்கள் உன் இல்லத்திற்கு வந்து சென்றதை உணர்ந்து மனமகிழ்ச்சியோடு இருப்பாய். அவர்களை பிரிந்ததை எண்ணி வருந்துகின்ற என் பிள்ளை, ஒரு நாளாவது அவர்கள் இங்கு வந்து செல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா? இதை புரிந்து கொண்டு என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்ள முதலில் தயாராகிவிட வேண்டும். எவ்வளவுதான் ஒருவரினுடைய இழப்பு உனக்கு வேதனையை கொடுத்தாலும் அதை மாற்ற முடியாத ஒரு விஷயம், மீண்டும் திரும்ப வராத ஒரு விஷயம். அப்படியானால் அதற்கு தகுந்தாற்போல உன் மனதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ மீட்டெடுக்க துணிய வேண்டும். அதற்கு என் பிள்ளை உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சரி, அப்படியானால் இன்று இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வருவது உறுதியாகிவிட்டது. அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? சில விஷயங்கள் இந்த நாளில் இல்லத்தில் செய்யக்கூடாது என்று இருக்கும். அதை என் பிள்ளை நீ சரியாக பின்பற்றினாயானால் உனக்குரிய முழுமையான பலன்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பது உண்மைதானே. எதுவும் அறியாத சிறு பிள்ளை அல்ல என்னுடைய குழந்தை. நிச்சயமாக பல விஷயங்களை நீ தெரிந்து வைத்திருப்பாய். அதை உனக்கு ஞாபகப்படுத்தத்தான் அம்மா வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்த பொழுது உன்னுடைய குல தெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள் மற்றும் உன் இல்லத்தில் வசிக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று இவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் நீ கஷ்டத்தில் சிக்கி தவிக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் செய்திருப்பார்கள். இதையெல்லாம் நீ மறக்காமல் உன் வாழ்க்கையில் அவர்களை அவர்களுக்கு உகந்த நாளில் நினைவு கூற வேண்டும் அல்லவா? இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் செய்யக்கூடாத விஷயம் என்று என்னவென்று அம்மா சொல்கின்றேன். அதிலும் குறிப்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் உன் இல்லத்தில் இருக்கவே கூடாது. முதலாவதாக இல்லத்தின் வாசலில் கோலம் இருக்கக்கூடாது. நீ அம்மா நான் அதிகாலையில் கோலமிட்டு விட்டேனே என்று சொல்வாயானால் எந்த நேரத்தில் இவர்களுக்கு நீ வழிபட சரியான நேரம் என்று நினைத்து தீபத்தை ஏற்றுகின்றாயோ அந்த நேரம் உன் இல்லத்தின் வாசலில் இருக்கின்ற கோலத்தை நீ அழித்துவிடு. நிச்சயமாக அவர்கள் மனமகிழ்ச்சியோடு உள்ளே வருவார்கள். இதைவிட இன்னமும் ஒரு முக்கியமான விஷயம், இது அவர்களை உள்ளே வரவழைப்பதற்கான வழி. இரண்டாவது, இந்த ஒரு தவறு நடக்கவே கூடாது என்றால் அது என்ன தெரியுமா? இல்லத்திற்குள் சண்டைகள், சச்சரவுகள், தேவையில்லாத வார்த்தைகள் என்று யாருமே பேசிவிடக்கூடாது. சச்சரவுகள் என்று சத்தமோ எதுவுமே அங்கு இருக்கக்கூடாது. எல்லோரும் அமைதியான மனநிலையோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, அவர்களின் உலகம் இது கிடையாது. ஆனாலும் உன்னை காண இந்த நாளில் அவர்கள் உன்னை தேடி வருகிறார்கள் என்றால் அவர்களை சந்தோஷப்படுத்தி நீ இங்கிருந்து அனுப்பி வைக்க வேண்டுமே தவிர நீ அழுது புரண்டு கண்ணீர் விட்டு அல்லது இல்லத்திற்குள் சண்டைகளை போட்டுக்கொண்டு மன நிம்மதியே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவர்களை நீ வேதனைப்படுத்தி இங்கிருந்து அனுப்பக்கூடாது. சில நேரங்களில் வேதனையின் உச்சத்தில் அவர்கள் இங்கிருந்து செல்லாமல் கூட இருந்து விடலாம். அதனால் என்ன நடக்கும் தெரியுமா? அவர்களுக்கு இது நரகம். இங்கே அவர்களால் தங்கியிருக்க முடியாது. ஆனால் உன் குடும்பத்தில் நடக்கின்ற இந்த நடவடிக்கைகளால் அவர்கள் இங்கிருந்து செல்ல முடியாமல் ஆகும் பொழுது அவர்கள் மிகுந்த வேதனைக்கு ஆளாகி விடுகின்றார்கள். இந்த வேதனையிலிருந்து இவர்களை நிச்சயமாக நீ மீட்டெடுக்க வேண்டும். அவர்கள் இந்த உலக வாழ்வையே துறந்து சென்று விட்டார்கள். அதுவே ஒரு வகையில் அவர்களுக்கு வேதனையை கொடுக்கும் பொழுது மேலும் மேலும் வேதனையை கொடுக்காமல் உன் இல்லத்தின் அமைதியை நிலைநாட்டி இன்று அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதனை மறக்கக்கூடாது.
சமீபத்தில் உன் இல்லத்தில் யாரேனும் இறந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக உன் மனக்குமுறல்கள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இல்லை என்றாலும் உன் இல்லத்தில் முன்னோர்கள் என்று எல்லோரையும் நினைவு கூர்ந்து அவர்களை மனதார நீ வழிபட வேண்டும். என் பிள்ளையே, மனநிறைவான நேரத்தை எதிர்நோக்குகின்றாய். மனநிறைவான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, அது எப்படி வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன் கைகளில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அதிமுக்கியமான சூழ்நிலையாக அது மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டு, நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நினைவில் வைத்து கொண்டு இன்று இந்த நாளை உனக்கானதாக நீ மாற்றுவதற்குரிய அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கிவிட வேண்டும். கஷ்டமும் நஷ்டமும் வாழ்க்கையில் வந்துவிட்டதை எண்ணி வருந்தாதே. இது போன்ற நாட்களில் இவர்களை நினைப்பதற்கான சூழ்நிலை உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று எண்ணி சந்தோஷப்படு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரத்தையும் நினைத்து மகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.